டேய் வாடா வெளியே போயிடலாம்.
என்ன மச்சான்?
டேய் சட்டை எடுத்து போற மொத வாடா, பயந்துர போதுடா.
I'm கம்மிங்கடா. மங்காத்தாடா.
டேய் அதை எடுறா.
அப்பா வண்டி. ஐயோ அப்பா. ஓ ஆ ஹே சாரி சாரி சாரி.
ஏய் ஜென்ஸ் பாத்ரூமுக்குள்ள வரைய உனக்கு அறிவு இல்ல?
ஓ சரி வா, இங்கேருந்து போலாம்.
ஏய் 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 என்ன எங்க இழுத்துட்டு போற?
சீக்கிரம் வாடா.
ஏய் சொன்னா கேளு, சொல்றேன்ல.
வான்னு சொல்றேன்ல.
ஏய் சொல்றேன்ல.
சரி இங்கே உட்காரு, இங்க உட்காரு, இங்க உட்காரு, உட்காரு, உட்காரு.
ஏய் என்னம்மா உங்க அப்பா வந்ததுக்கு என்னென்ன பண்ண சொல்ற?
அப்பா வந்திருக்காரு. ஐயோ
என்ன? ஏய் என்ன சிரிக்கிற?
ஃபர்ஸ்ட் ஜிப்ப போடு.
நீ ஏன் அங்கெல்லாம் பாக்குற?
அது
என்ன ஆச்சு? இரு, உங்க அப்பங்கிட்டே போட்டு கொடுக்குறேன். இரு இரு இரு.
ஐயோ வேணா வேணா வேணா, நான் காலேஜ் வேற கட்டடிச்சு வந்திருக்கேன், ப்ளீஸ்.
ஓ காலேஜ் வேற நீ கட்ட வச்சுட்டு வந்துறியா? இரு, வசதியா போச்சு.
ஹே சொல்லாத சொல்லாத, வேணாண்டா வேணாண்டா ப்ளீஸ்.
இரு இரு. ஏய் விடு விடு, ஏய் விடு, நீ விடு விடு சொல்றேன்ல.
ஹே ஹே
சூப்பரா ஓட்டுறீங்க வண்டிய.
ஐயோ நானே இப்போதாங்க வண்டி ஓட்ட கத்துக்கிறேன். என்ன பண்ற நீ?
ம்
ஏய் ஏய் இறங்குடா கீழே.
ஏன் நல்லா தானே இருந்தது?
நீ இறங்கு, நீ வண்டியை ஓட்டு, நான் உட்காந்துட்டு வரேன், போதுமா?
ஏ நீயே ஓட்டுப்பா.
ம்
உக்கார்.
ம் போலாம்.
அவனை இன்னைக்கு போடணும், புரியுதா?
போட்டுடலாம் ரவி, போட தானே வந்திருக்கோம், போட்டுருவோம்.
ம் ம்
ஹே நிறுத்து நிறுத்து நிறுத்து, இங்க வேணாம், நம்ம வேற இடத்துக்கு போலாம்.
ஏய் என்ன என்னாச்சு? என்ன பிரச்சனை?
வேணான்னு சொல்றேன்ல, போனா போயேன்டா.
கேட்குறேன்ல, படம் பார்க்க வேணாம்?
ஐயோ இங்க வேணாம் சொன்னா கேளு, சொல்றேன்ல போயேன்டா.
படம் நல்லா இருக்கும்.
வேணாங்கிறல்ல, ஃபர்ஸ்ட் இங்க இருந்து கிளம்பு.
ரவி அங்க பாரு.
ம் ம்
முதல்ல இந்த இடத்த விட்டு கிளம்புடா. சீக்கிரம் வண்டி எடு,
நீயே வான்ற, நீயே வானான்ற, எனக்கு ஒன்றும் புரியல.
பேசாம போடா.
மச்சான் இன்னைக்கு நல்ல கலெக்ஷன்டா.
அவன் தானே இவன்.
மச்சி
ஆமாண்டா,
இன்னைக்கு பெரிய பார்ட்டி தான் நினைக்கிறேன்.
பாத்துட்டாடா, மாமா பயங்கரமா
கலக்கிடுவோம்.
ம்.
டென்ஷன் ஆயிட்டான்.
அடப்பாவி, உன்னியமாடா பாத்துருச்சு.
டேய் டேய் தள்ளுறா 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 தள்ளு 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 தள்ளுறா.
டேய் கத்துறான்டா, தள்ளுறா தள்ளுறா.
சரி தள்ளு தள்ளு தள்ளு.
டேய்
இவன் எதுக்கு இப்போ இங்கே வரான்? சரி விடு, மச்சானுங்க இருக்கான்ல பார்த்துக்குருவோம். நான் நம்மளை பார்த்துட்டு அங்கே போகிறான்.
ஏய், ஊரை சுத்துறதுக்கு என் முதலாளி பொண்ணு தான் கிடைச்சதா உனக்கு?
ஏய், யாரா அவன் முதலாளி பொண்ணு?
என்னது யாரா அவ? ஐயா டேய் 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 டேய், பாப்பாண்டி மேலே கை வச்சிட்டியா நீ? டேய் பாக்குறேன்டா, வாடா டேய். என்னைக்கா இருந்தாலும் உங்க சாவி எங்க கையில தான்டா.
ஏய், நீ நின்ன இப்பயே உன்னை சாவடிச்சிருடா.
டேய் வாங்கடா, என் மேல கையை வச்சுட்டல பாத்துக்கிறேன்டா.
டேய் ஏக்குடா அவங்க உன்னை அடிச்சானுங்க? முதலாளி பொண்ணுன்றான், யார் அந்த பொண்ணு?
ஹாய்.
ஹாய்
என்ன இதுதான் உன் மச்சான் கடையா? இங்க தான் நீ வேலை செய்றியா? <laughs> சரி ஓகே பாய்.
மச்சான், சத்தியமா சொல்றேன்டா, நீ லவ் பண்ற பொண்ணு அதுதான் எனக்கு தெரியாதுடா. மச்சான் இப்ப கூட சொல்லு, நாங்க எல்லாரும் ஊருக்கு போயிடும்டா.
வேணாண்டா, நான் தான் அந்த பொண்ணை லவ் பண்ணேன், அந்த பொண்ணு இல்லை. அந்த பொண்ணு ஒன்று தானே லவ் பண்ணுது. என்ன பெரிய இடம், அவளை கரெக்ட் பண்ணியிருந்தேனா குமரன் கோவா இருப்பேன். என்னால் முடியல, நீயாவது நல்லா இரு மச்சான்.
மச்சான் என் மேல எந்த வருத்தமும் இல்லைல்ல?
சே சே அதெல்லாம் ஒரு வருத்தம் இல்லைடா.
செல்லக்கண்ணு, எப்படிமா இருக்க? ஆ, வேலையெல்லாம் நல்லா இருக்கு. ஆ, இன்னும் ரெண்டு நாளில் ஊருக்கு வந்துடுவேன். உங்கள் அப்பாட்ட சொல்லி கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ண சொல்லு. ஆ ஆ, ஒன்றும்
வாங்கடா.
ஏ வரேன்டா.
கவலைப்படாத, எல்லாரும் ஒன்றா வரோம்.
எட்டு ஊரு ஜில்லாவில என்ன போல பார்த்ததுண்டா?